வணக்கம் எங்கள் அன்பு உறவுகளே, நான் உங்கள் தர்மராஜா. இது உங்கள் MAKKAL VIRUPPAM NEWS. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேதி 14/12/2024 மாலை 4:30 மணி. இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம் அப்படின்னா சைதாப்பேட்டை மறைமலை அடிகளார் பாலத்தில் இருக்கோம். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம செம்பரம்பாக்கத்தில் வந்து தண்ணி ஏரியை திறந்து விட்டுருக்காங்க. ஒரு 4000 5000 கன அடி திறந்து விட்டுருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தண்ணி எவ்வளவு போகுது பாருங்கள். அந்த பாலத்துக்கு கீழே வந்து தண்ணி வந்து பாலத்தை ஒட்டி போகிற அளவுக்கு போகுது. ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி செம்பரம்பாக்கம் ஏரியில் 4000 கன அடி இன்னும் திறந்து விட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதனுடைய முழு கொள்ளளவை அடையிற சூழ்நிலை ஏற்பட்டதுனால அங்கே உள்ள மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுத்து திறந்து விட்டுருக்காங்க. திறந்து விடலை அப்படின்னா இது வந்து இங்கே அங்கே உள்ள மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்றதுனால வந்து திறந்து விட்டுருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு எவ்வளோ குடியிருப்பு பகுதிகளை ஒட்டி போகுது பாருங்கள். வெள்ளம் பாருங்க, ஆர்ப்பரித்து ஓடுது. மறைமலை அடிகளார் பாலத்துக்கு கீழே ஆபத்தை உணராமல் அதில் வந்து சிறுவர்கள் அங்கே அந்த பகுதியில் உள்ள சிறுவர்கள் இறங்கி குளிக்கிறாங்க ஆபத்தை உணராமல்.
இது மிகவும் ஆபத்தான செயல் அவங்க செய்கிறது.